மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோயில்பட்டி வட்டம் ஆலம்பட்டி கிராமத்தில் ஆய்வு மாலை கட்டுவதற்கு நிலமாற்றம் செய்ய மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்கப்பட்டுள்ளது. நிலமாற்றம் செய்து தரப்பட்ட பின்பு ஆய்வு மாளிகை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோயில்பட்டி ஒரு முக்கியமான நகரம். தூத்துக்குடியிலே ஒரு புகழ்பெற்ற நகரம் என்பது இந்த ஆட்சிக்கு தெரிந்த காரணத்தினால்தான், புரிந்த காரணத்தினால்தான் நெடுஞ்சாலயத்தினுடைய கோட்ட பொறியாளர்களுமே ஒன்று புதியதாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் இல்லைன்னு சொல்ல, வகை மாற்றம் செய்த உடனேயே அது ஆய்வு எடுத்துக்கொண்டு அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் நிலைய வகை மாற்றம் செய்த உடனேயே அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கட்டடம் கட்டுவது, அதற்கு பணம் ஒதுக்கீடு செய்வது என்பது முதலமைச்சரிடத்திலே இசைவு பெற்று கட்டுவது தான் பொதுப்பணித்துறையுடைய பணிகள். இந்த வகை மாற்ற நிலத்தை செய்வது என்பது வருவாய்த்துறை பொறுத்தளவுக்கு. பொதுவாக தமிழ்நாட்டில் மேய்க்கால் புறம்போக்கு என்பது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. பல அமைச்சர் பெருமக்கள் அமைச்சரவையிலே கூட முதலமைச்சரிடத்திலே அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். மேய்க்கால் புறம்போக்கு என்பது ஒரு காலத்தில் வகைப்படுத்திருக்கிறது. ஆனால் அங்கே வந்து இப்போல்லாம் எந்த வித மாடும் மேய்ப்பது இல்லை. மாடே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவீன முறையில் மாடு வளர்ப்பெல்லாம் மாறிவிட்டது. ஆனால் அந்த மேய்க்கால் புறம்போக்கு மாற்றினால் நாட்டு மக்களுக்கு கூட பட்டா கொடுப்பதற்கு வாய்ப்பு என்ற நிலையில் அதுக்கு வேண்டிய முன்னெடுப்பு இந்த அரசு
இல்லை, அதில் மெய்க்கால் புறம்போக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரூலிங் கொடுத்து அதை நம்ம நேரடியாக பயன்படுத்த முடியலை. நீங்கள் இந்தியா முழுதும் அப்படி ஒரு ரூலிங் இருக்கு.
இல்லை. நம்முடைய பேரவைத் தலைவர் சொல்வதும் அதில் உண்மை. இதில் என்னென்னா, வகை மாற்றம் செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எந்த வித அதிகாரமும் கிடையாது. அவர்கள் பரிந்துரை செய்து மாநில அதற்கு ஒரு குழு இருக்கிறது, அவர்கள் தான் அந்த வகை மாற்றம் செய்யணும். ஏன்னா அந்த அளவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு வந்திருக்கிறது. வருவாயத்தினுடைய ஆணையாளரிடத்தில் என்னுடைய கவனத்துக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதில் இடையில நம்முடைய பேரவைத் தலைவர் குறிப்பிட்ட போது சுப்ரீம் கோர்ட்டு இதில் தலையிட்டு இவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்ற நிலை. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீர்பிடிப்புன்னு இருந்தது. நீரை பிடிப்பே இருக்காது, ஆனால் நீர்பிடிப்பு என்று வகை மாற்றத்தில் இருக்கும். அவைகளெல்லாம் பிற்காலத்தில் முற்காலத்தில் அவைகளெல்லாம் வகை மாற்றம் செய்யப்பட்டு எல்லாருக்கும் பட்டாலாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் என்ன நிலைமைனா சுப்ரீம் கோர்ட்டு இடையில தலையிட்டு நீர்பிடிப்பு ஆனால் இதில் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. போன அமைச்சரவையில் கூட்டத்தில் கூட முதலமைச்சரத்தில் அமைச்சர்கள்லாம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஏன்னா இந்த ஒப்படை என்பது 15 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை, அதற்கு முன்னால் மாற்றங்கள் செய்து கொண்டே இருந்தாங்க. அது இடையில இல்லை. 2026-27 நிதியாண்டில் இதை வகை மாற்றம் செய்வதற்கு ஒரு ஒப்படை என்கிற ஒரு அலுவலகத்தை உருவாக்கி வகை மாற்றம் செய்யணும் அப்படின்னு முதலமைச்சரத்தில் அமைச்சர்களே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர் பரிசீலனை செய்வதாக சொல்லியிருக்கிறார். அப்படி வகை மாற்றம் செய்கிற பொழுது கட்டாயம் அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பல்வேறு துறையின் சார்பாக அரசு கட்டிடங்களை கட்டித் தருவதுதான் பொதுப்பணித்தினுடைய பணிகள்.
பல சட்டமன்ற உறுப்பினர்கள் 10 ஆண்டு காலம் 15 ஆண்டு காலமாக வகுப்பறையே இல்லை என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். சில நேரங்களில் அரசு அலுவலகங்கள், முக்கியமான பத்திரப்பதிவு இது போன்ற அலுவலகங்கள், இவைகளெல்லாம் காலாகாலமாக இருந்த பத்திரப்பதிவு அலுவலகங்கள்லாம் இப்பொழுது சீர்கெட்டு கிடக்கிறது, கட்டித்தர வேண்டும். இப்படி பல துறையின் சார்பாக அமைச்சர் மூலமாக, அந்த துறையோட அமைச்சர் மூலமாக, சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக முதலமைச்சரிடத்தில் இந்த கோரிக்கை வைக்கிற பொழுது எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் முன்னுரிமை தருகிறார்கள். முக்கியமானதாக முன்னுரிமை தருகிறார்கள். இது இல்லைன்னு சொல்லலை. ஆய்வு மாளிகை என்பதும் அல்லது கெஸ்ட் ஹவுஸ் என்பதும் சர்க்கியூட் ஹவுஸ் என்பதும் நாம் பணிக்கு அரசு பணிக்கு போகிற பொழுது அதில் தங்குறதான் அது. ஆனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. பிற துறைக்கு இருக்கிற கட்டடங்கள் எது நேரடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு வர துறைகள் அதெல்லாம். எனவே முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலைக்கு ஏற்ப அதற்கு முக்கியத்துவம் தந்து வருகிறார்கள். இது பட்டியலில் இருக்கிறது. 2027-27 நம்பிக்கையாக இருங்க, அப்பொழுது கட்டாயம் அது இந்த அரசு கட்டித்தரும் என்பதை உங்களுக்கு பதிலாக.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நாயிடுமங்கலம் என்ற பகுதியிலே வெள்ளைக்காரர் காலத்திலே இருந்து 1 ஏக்கருக்கு மேல் அங்கே ஒரு ஆய்வு மாளிகை கட்டப்பட்டு இருக்கிறது. ஆனால் அது பழுதடைந்து இருக்கிறது. அது இப்போது தேசிய நெடுஞ்சாலையாக மங்களூர் டு கடலூருக்கு என்ற தேசிய நெடுஞ்சாலையாக மாறி இருக்கிறது. ஆகவே முக்கியமான அந்த இடத்திலே அந்த மீண்டும் ஒரு ஆய்வு மாளிகை கட்டித்தரப்படுமா? அதே போல் நெடுங்குணம் என்ற கிராமத்தில் வெள்ளைக்காரர்கள் கட்டப்பட்ட காலத்திலே இருந்து ஒரு ஆய்வு மாளிகை இருக்கிறது. அப்படிப்பட்ட புராதனமான ஆய்வு மாளிகைகள் நிறைய இடங்கள் இருக்கின்றன. அவைகளை கண்டறிந்து அவைகளிலே ஆய்வு மாளிகை கட்டித் தருவதற்கு அரசு ஆவணம் செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த நாயுடுமங்கலத்தில் இருக்கிற அந்த ஆய்வு மாளிகை என்பதை நானும் அறிவேன். பொதுவாக திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே ஜவ்வாது மலை என்கிற பகுதியில் ஆய்வு மாளிகையே இல்லை, சர்க்கியூட்டேஸே இல்லை என்ற அடிப்படையில் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்ட உடனே அதை கட்டுவதற்கு அனுமதித்தார்கள், பணம் ஒதுக்கினாங்க. இப்போ அந்த மலையில் அந்த ஆய்வு மாளிகை கட்டப்பட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அதை நாங்கள் திறந்து வச்சோம். ஒன்று. இன்னொன்று, ஜோதி சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஒரு பெரிய கோரிக்கை வச்சார். ஏற்கனவே இருக்கிற அந்த ஆய்வு மாளிகை தலையிலே விழுந்துரும் போகிற நிலைமை இருக்கிறது என்பது அவர் சொன்னார் கோரிக்கை. அதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனோம். அங்கே ஒன்று புதிதாக கட்டி கொடுத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு தலைநகர், அங்கே ஆய்வு மாளிகை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது ரொம்ப நாளாக. அது மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்கு முன்னால் ஒன்று கட்டித்தர வேண்டும் என்று என் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் கேட்டேன். முதலமைச்சர் அனுமதித்திருக்கிறார். இப்போ திராவிட மாடல் ஆட்சி அந்த மாவட்டத்தில் 3 ஆய்வு மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. அதனால் பிச்சாண்டிக்கு நான் சொல்ல விரும்புவது, நானும் அறிவேன், 100 ஆண்டு காலத்திற்கு பழமையானதெல்லாம் ஐகானிக் என்ற அடிப்படையில் நாம் அதை கட்டி கொண்டு தான் இருக்கிறோம், சீரமைத்து கொண்டிருக்கிறோம். 2026 நிதி 27 நிதி கட்டாயம் இந்த நாயிடுமங்கலம் அந்த சுற்றுலா மாளிகை கட்டித்தரப்படும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்தணியிலே அமைந்திருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறையினுடைய ஆய்வு மாளிகை பழுதுபட்டிருப்பதால் அதனை சீரமைத்து புதுப்பித்து தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதனை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஆய்வு மாளிகை 58, சுற்றுலா மாளிகை 48, விருந்தினர் மாளிகை 9 என்று தமிழ்நாட்டில் 115 தங்குமிடம் அரசின் சார்பாக இருக்கிறது. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் 234 தொகுதி இருக்கிற காரணத்தினால் தன்னுடைய தொகுதியிலே ஒன்றொன்று கட்ட வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள் அல்லது எண்ணுகிறார்கள். அவர்கள் தேவைக்கறிந்தான் கேள்வியும் கேட்கிறார்கள். ஆனால் கட்டி கொடுப்பது என்பது கட்டாயம் செய்யணும். நம்முடைய திருத்தணி அவர் சட்டமன்ற உறுப்பினர் தந்திரன் சொன்னதை போல் நானே அந்த ஆய்வு மாளிகைக்கு ஒரு முறை நான் போனேன். பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும் அப்படின்னு துறையின் சார்பாக நெடுஞ்சாலைத்துறைக்கு சொல்லியிருக்கிறேன். அது விரிவுபடுத்திருக்க வேண்டிய ஏற்பாடு செய்யப்படும். சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, நிதிக்கு ஏற்ப தான் எதையும் செய்ய முடியும். எங்களுடைய மூத்த அமைச்சர் நம்முடைய திருச்சி என்பது ஒரு முக்கியமான ஒரு தலைநகர், மாவட்ட தலைநகர். ஏன்னா திருச்சியில் இறங்கி தான் டெல்டா பகுதியில் இருக்கிற எல்லா பகுதிக்கும் அரசு அதிகாரியும் சரி, அமைச்சர் பெருமக்களும் சரி, சிறப்பு விருந்தினர்களும் அங்கே ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கே தான் எல்லா இடத்துக்கும் போவாங்க. அது முக்கியம் கருதி அவரே ஏற்கனவே சொல்லியிருக்கார் ஒரு அமைச்சர். அதையே நான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனேன். இருங்க, நான் பணம் ஒதுக்கி தரேன்னு சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு நிலை தான்.
எனக்கதையும் சொல்லு.
நம்முடைய பேரவைத் தலைவர் சொன்னார், என் தொகுதியில் 2 நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தப்பட்ட இருக்கிறது அப்படின்னு இருக்குன்னு சொன்னார்.
வள்ளியூர் திசையன்விளை
அதை வந்து இருக்கிறத வந்து புதுப்பிப்பதற்கு என்ன வழி என்பது, புதுசாக கட்டுறதுன்றது வேறு, அது புதுப்பிக்கிறதுன்றது வேறு. அதுக்கு முன்னுரிமை அளித்து புதுப்பிப்பதற்கு வேண்டிய பணிகளை இந்த நிதியாண்டோ அல்லது அடுத்த நிதியாண்டிலே எடுத்துக்கொள்ளப்படும்.
இல்ல, வள்ளியூர்லாம் கன்னியாகுமரி ரோட்டில் இருக்கு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேட்டுப்பாளையம் என்பது அவர் சொன்ன மாதிரி ஊட்டிக்கு போகிறதுக்கு முன்னால் இருக்கிற ஒரு தலைவாயில். அது பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து இருக்குது என்று சொல்லுகிறார்கள். 100 ஆண்டு காலம் கழித்த பல பிரிட்டிஷ்காரருடைய கட்டடங்களை ஹெரிட்டேஜ் என்ற பெயரில் ஒரு பொதுப்பணித்துறையின் சார்பாக அதுக்கென்று தனி அலகு ஒன்று இருக்கிறது. அதன் மூலமாக கட்டி கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லுகிற அந்த ஆய்வு மாலையை அடுத்த முறை நானே போகிறப்ப நானே ஆய்வு செய்கிறேன். அது வந்து ஹெரிட்டேஜில் சேர்த்து அதை கட்ட முடியுமா என்று பார்க்கிறேன். அது நான் சொல்லுகிற வரையறுக்கு உட்பட்டிருக்குமே ஆனால் அடுத்த 2026-27 ஹெரிட்டேஜில் அது எடுத்துக்கொள்ளப்படும்.